அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்று செப்டம்பர் மாதம் ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி பதினெட்டு சனிக்கிழமை, விளம்பி வருடம் ஆவணி பதினாறு. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. திதி இன்று மாலை ஏழு ஒன்பது வரை சஷ்டி, பின்பு சப்தமி. யோகம் சித்த யோகம், அமிர்த யோகம். நட்சத்திரம் இன்று மாலை ஏழு இருபத்தி ஆறு வரை பரணி, பின்பு கிருத்திகை. சந்திராஷ்டமம் சித்திரை சுவாதி. இன்றைய ராசி பலன்கள். மேஷ ராசி அன்பர்களே, இன்று குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலை நிலவும். வாக்கு வன்மையால் தொழிலில் லாபம் உண்டாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு உயர் அதிகாரிகளால் சாதகமான சூழ்நிலை அமையும். செயல்பாடுகளில் வேகம் அதிகரிக்கும். பொருள் சேர்க்கை உண்டாகும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. அஸ்வினி கலகலப்பான நாள். பரணி செயல் வேகம் அதிகரிக்கும். கிருத்திகை எண்ணங்கள் ஈடேறும். ரிஷப ராசி அன்பர்களே, இன்று உத்தியோகஸ்தர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். உறவினர்களால் எதிர்பார்த்த அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். தொழில் முனைபவர்களுக்கு கூடுதல் பணி உண்டாகும். நண்பர்களுடன் கூடி பேசி மகிழ்வீர்கள். எதிர்பாலின மக்களின் செயல்பாடுகளால் சாதகமான சூழ்நிலை அமையும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. கிருத்திகை அனுகூலமான நாள். ரோஹிணி கூடுதல் பணி உண்டாகும். மிருகஸ்ரீஷம் சாதகமான நாள். மிதுன ராசி அன்பர்களே, இன்று தொழில் சம்பந்தமான புதிய முயற்சிகளில் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். தொழிலிற்கு பிள்ளைகளின் ஆதரவு கிடைக்கும். உங்களின் தனித்திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். உறவினர்களால் ஆதாயம் கிடைக்கும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகஸ்ரீஷம் அனுகூலமான நாள். திருவாதிரை ஆதாயம் உண்டாகும். புனர்பூசம் புதிய வாய்ப்புகள் அமையும்.
கடக ராசி அன்பர்களே, இன்று மனைவியின் தேவைகளை அறிந்து பூர்த்தி செய்வீர்கள். எண்ணங்களில் புதுவிதமான மாற்றங்கள் உண்டாகும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு சுப செய்திகள் வந்தடையும். எதிர்பார்த்த கடன் உதவிகள் கிடைக்கும். பொது சேவையில் ஈடுபடுபவர்களுக்கு கீர்த்தி உண்டாகும். மூத்த உடன்பிறப்புகளால் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளீர் நீலம். புனர்பூசம் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். பூசம் மாற்றங்கள் உண்டாகும். ஆயில்யம் கீர்த்தி உண்டாகும். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளிநாட்டு பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். பொருள் சேர்ப்பதற்கான கலை அறிவு அதிகரிக்கும். பழைய கடன்களை அடைப்பதற்கான தனவரவு கிடைக்கும். சுய தொழில் செய்வதற்கான திட்டங்களை வகுப்பீர்கள். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் காவி நிறம். மகம் அந்யோன்யம் அதிகரிக்கும். பூரம் கலை அறிவு அதிகரிக்கும். உத்திரம் தன வரவு உண்டாகும். கன்னி ராசி அன்பர்களே, இன்று பணி சம்பந்தமான பயணங்களின் போது கோப்புகளில் கவனம் வேண்டும். பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தடைகளை களைவீர்கள். குறுகிய தூர பயணங்களால் சாதகமான பலன்கள் உண்டாகும். திருமண பேச்சுவார்த்தைகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்திரம் கவனம் வேண்டும். அஸ்தம் தடைகளை களைவீர்கள். சித்திரை சாதகமான முடிவுகள் கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களே, இன்று பங்கு சந்தை துறைகளில் புதிய முதலீடுகளை செய்யும் போது கவனத்துடன் செயல்படவும். நண்பர்களினால் ஆதாயம் ஏற்படும். பொருள் சேர்க்கை உண்டாகும். சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். எதிர்பாராத தன வரவுகள் உண்டாகும். தொழிலில் மேன்மையான சூழ்நிலை மற்றும் வாய்ப்புகள் அமையும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சித்திரை ஆதாயம் ஏற்படும். சுவாதி ஆதரவு கிடைக்கும். விசாகம் வாய்ப்புகள் உண்டாகும். விருச்சக ராசி அன்பர்களே, இன்று உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். உத்தியோகஸ்தர்கள் சக ஊழியர்களிடம் பகைமையை மறந்து நட்பு கொள்வீர்கள். தொழில் வகை போட்டிகளை சமாளிப்பீர்கள். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். சொகுசு வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அமையும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விசாகம் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். அனுஷம் போட்டிகளை சமாளிப்பீர்கள். கேட்டை தெளிவு பிறக்கும்.
தனுசு ராசி அன்பர்களே, இன்று பிள்ளைகளிடம் அனுசரித்து செல்லவும். புதிய யுக்திகளை கற்றுக்கொள்வீர்கள். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பணியில் உள்ள எஞ்சிய பணிகளை செய்து முடிப்பீர்கள். விவாதங்களை தவிர்ப்பதால் நற்பெயர் உண்டாகும். தாய் மாமன் உறவுகளிடம் நிதானம் வேண்டும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மூலம் அனுசரித்து செல்லவும். பூராடம் லாபம் கிடைக்கும். உத்திராடம் நற்பெயர் உண்டாகும். மகர ராசி அன்பர்களே, இன்று நிலம் சம்பந்தமான பிரச்சனைகளில் சுமூகமான முடிவு கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். பெரியோர்களின் ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் பாராட்டுக்கள் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களிடம் பேசும்போது பேச்சில் கவனம் வேண்டும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திராடம் சுமூகமான முடிவுகள் கிடைக்கும். திருவோணம் பாராட்டுக்கள் கிடைக்கும். அவிட்டம் கவனம் வேண்டும். கும்ப ராசி அன்பர்களே, இன்று நண்பர்களுடன் கேளிக்கைகளில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். பிறருக்கு செய்த உதவியால் மேன்மை உண்டாகும். பொறுப்புகள் அதிகரிக்கும். பெரியோர்களின் ஆலோசனைகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். சக ஊழியர்களால் பணிகளில் சில தடங்கல்கள் ஏற்படலாம். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அவிட்டம் மகிழ்ச்சி உண்டாகும். சதயம் ஆலோசனைகள் கிடைக்கும். பூரட்டாதி நிதானம் வேண்டும். மீன ராசி அன்பர்களே, இன்று குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே விவாதங்கள் தோன்றி மறையும். எடுத்த செயலை முடிப்பதில் பல இன்னல்கள் தோன்றும். நண்பர்கள் மூலம் தொழிலில் புதிய வாய்ப்புகள் உண்டாகும். பிரபலமானவர்களின் நட்பு கிடைக்கும். பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். இன்னல்கள் தோன்றும். ரேவதி ஆதாயம் உண்டாகும். நன்றி.